Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். ஆமீன். கர்த்தர் மேலே நம்பிக்கை வைக்கணும், அவரை நம்பணும். அவர் தான் எனக்கு தாய், தகப்பன், என்னோட நண்பன், என்னோட சகோதரர், எனக்கு எல்லாமே அவர் தான். அவர் என் கூட இருக்கும்போது எதுவும் என்னை ஒன்றும் செய்ய முடியாதுன்ற நம்பிக்கை நமக்குள்ளே இருக்கணும். கர்த்தர் மேலே உங்கள் முழு நம்பிக்கையும் நீங்கள் வைக்கணும். அப்படி நீங்கள் கர்த்தரை முழுமையாக நம்பிட்டீங்க அப்படின்னா அவர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பாராம். சாதாரண அடைக்கலம் இல்லை, உயர்ந்த அடைக்கலத்தில் தேவன் உங்களை பாதுகாப்பாக வைத்து நடத்துவாராம். அப்படின்னா சாத்தான் உங்களை எட்டி பிடிக்க முடியாது. சத்துருவின் கிரியைகள், தந்திரங்கள், உலகத்தில் உள்ள மாயைகள் உங்களை நெருங்க முடியாத அளவுக்கு உயர்ந்த அடைக்கலத்தில் ஆண்டவர் வைத்து கொள்வாராம். இந்த கழுகை பார்த்தீங்கன்னா உயரத்துல தான் கூடு கட்டுமா. மலைகள் கூட உயரமான இடத்துல தான் கூடு கட்டுமா. அதனோட குஞ்சுகளை அந்த உயரமான இடத்துல வச்சு அது பாதுகாக்கும். தீங்கு நெருங்காதபடிக்கு உயரமான இடத்துல தான் அது வைத்திருக்குமா. அதே மாதிரி பாறைகள் இடுக்குகளில் தான் அந்த கூடுகளையும் கட்டுமா. புயல் காற்று அடித்தா கூட ஒரு சேதமும் உண்டாகாதபடிக்கு ஒரு பாதுகாப்பான அடைக்கலத்துக்குள்ள தன் குஞ்சுகளை வைத்து அது பாதுகாக்கும். அதே போலதான் நம்முடைய ஆண்டவரும் நாம் அவர் மேலே நம்பிக்கை வச்சிட்டோம் அப்படின்னா உயரமான அடைக்கலத்தில் வைத்து நம்மளை பாதுகாப்பாராம். எவ்வளோ ஒரு நல்ல தகப்பன், ஒரு நல்ல ஆண்டவர் நமக்கு கிடைச்சிருக்காருல. தேவன் உங்களை உயரமான இடத்துல வைக்கும்போது இந்த உலகத்தில் இருக்கிற எந்த காரியமும் உங்களை தொடவே முடியாது, எட்டி பிடிக்கவும் முடியாது. அதனால் எதை நினைச்சும் பயப்படாதீங்க. நீங்கள் வந்து கர்த்தர் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையில் மட்டும் உறுதியாக இருங்க, அது போதும். ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, நாங்கள் உங்களை தான் நம்புகிறோம்ப்பா, உங்கள் மேலே தான் எங்கள் நம்பிக்கையை வச்சுருக்கோம். நீங்கள் தான் எங்களுக்கு எல்லாமே ஆண்டவரே, எனக்கு எல்லாமே நீங்கள் தான்ப்பா. உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து என்னை பாதுகாக்கின்ற அன்பிற்காக உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். எந்த தீங்கும் தொடாதபடி, எந்த போராட்டங்களும் எந்த பிரச்சனைகளும் என்னை மேற்கொள்ளாதபடி, என்னை சிதைத்து விடாதபடி என்னை பாதுகாத்து ஆசீர்வதித்து நடத்துகின்ற அந்த அன்பிற்காக உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.